இந்த வருட ஐபிஎல் தொடரில் இப்போது வரையிலும் மிகவும் மோசமாக விளையாடி வரும் அணிகளில் முதல் அணியாக csk அணிதான் இருந்து வருகிறது. மற்ற அணிகள் கூட சொந்த மைதானங்களில் அதிகப்படியான வெற்றிகளை இந்த சீசனில் பெற்றுள்ளது. ஆனால் csk அணிதான் சொந்த மைதானத்திலேயே அதிகப்படியான தோல்விகளை பெற்றுள்ளது. இதனால் இந்த வருட பிளே ஆஃப் சுற்றுக்கான வாய்ப்பையும் தொண்ணூத்தொன்பது சதவீதம் இழந்து நிற்கிறது csk. மீதமிருக்கும் அந்த ஒரு சதவீதமும் கூட மற்ற அணிகளின் வெற்றி தோல்விகளில் இருந்துதான் இருக்கிறது. அதுபோக இனிவரும் அனைத்து போட்டிகளிலும் csk அணி கட்டாயம் வெற்றி பெற வேண்டிய அவசியமும் இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் csk அணியின் இந்த தொடர் தோல்வி என்பது csk அணியின் ஒட்டுமொத்த மரியாதையையும் இறக்கிவிட்டுவிட்டது. அதற்கு உதாரணம், முன்பெல்லாம் csk அணியின் போட்டியை பார்க்க ரசிகர்கள் முண்டி அடித்து கொண்டு டிக்கெட்டுகளை வாங்கி வருவார்கள். ஆனால் இந்த சீசனிலோ இப்போது csk அணியின் போட்டியை பார்க்க சென்னை சேப்பாக்கம் மைதானத்திலேயே டிக்கெட்டுகளை வாங்க தொண்ணூத்தைந்து சதவீத ரசிகர்கள் ஆர்வம் காட்டவில்லை என்ற புள்ளி விவரங்களும் வெளியாகியுள்ளது. அதுவும் தல தோனி கேப்டனாக இருக்கும் போதே csk அணிக்கு இந்த நிலைமை என்றால் அடுத்த வருட சீசனில் கண்டிப்பாக தோனி இருக்க மாட்டார் என்றே சொல்லப்படுகிறது. அப்படியானால் அப்போது csk அணியின் நிலைமை என்னவென்று நினைத்து கூட பார்க்க முடியாது. ஆகவே ஒன்று, இந்த வருட சீசனில் இனிமேல் அனைத்து போட்டிகளிலும் வெற்றி பெற்று எப்படியாவது பிளே ஆஃபுக்குள் சென்றுவிட வேண்டும், அல்லது இந்த சீசனை ஓரளவுக்கு சிறப்பாக விளையாடிவிட்டு அடுத்த சீசனுக்கான நம்பிக்கையை csk ரசிகர்களுக்கு csk அணி ஏற்படுத்த வேண்டும். ஆக அதை கருத்தில் கொண்டுதான் இனிவரும் போட்டிகளை csk அணி சிறப்பாக கையாள வேண்டும். இதை நன்கு புரிந்து கொண்ட நம்ம தல தோனியோ இப்போது csk அணியில் முக்கியமான யாரும் எதிர்பார்க்காத சில மாற்றங்களை செய்ய இருக்கிறார். ஆமாங்க, இந்த சீசனை பொறுத்தவரையில் csk அணி கிட்டத்தட்ட தொண்ணூத்தொன்பது சதவீதம் பிளே ஆஃப் ரேஸிலிருந்து விலகிவிட்டது. ஆக இனிமேல் csk அணி எந்த ரிஸ்க் வேண்டுமானாலும் எடுக்கலாம். இதனால் இதை மனதில் வைத்து கொண்ட தல தோனி இப்போது csk அணியில் ரவீந்திர ஜடேஜாவை ஓப்பனிங் இறக்கிவிட முடிவு செய்திருக்கிறார். அதுபோக முதல் ஆறு ஓவர்களான பவர் பிளேக்குள்ளாக முதல் விக்கெட் விழுந்துவிட்டால் ஒன் டவுனாக தல தோனி இறங்கவும் முடிவு செய்திருக்கிறாராம். அதாவது csk அணியின் திட்டம் என்னவென்றால், ஜடேஜாவும் தோனியும் பேட்டிங்கில் சிறப்பான பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கவில்லை என்றால் csk அணி வெற்றி பெறுவது கடினம். அது இந்த சீசனில் அனைத்து போட்டிகளிலும் நம்மால் பார்க்கவும் முடிந்தது. ஆகவே இந்த இருவரும் பவர் பிளேயில் களமிறங்கினால் ஃபீல்டர்கள் பவுண்டரி லைனில் இருக்க மாட்டார்கள். ஆகவே லேசாக தூக்கிவிட்டாலும் அல்லது சரியான இடைவெளி பார்த்து அடித்தாலும் எளிதாக பவுண்டரிகள் மற்றும் சிக்சர்கள் சென்றுவிடும். அதுபோக ரிட்டையர் அவுட் என்ற விதிமுறையையும் இருக்கிறது. ஆகவே முதல் ஆறு ஓவர்களுக்கு பிறகு ஒருவேளை பெரிய சாட்டுகளை அடிக்க முடியவில்லை என்றால் ரிட்டையர் அவுட்டும் ஆகிக் கொள்ளலாம். அது மட்டுமில்லாமல் இந்த வருட ஐபிஎல் சீசனில் csk அணி மிகவும் சொதப்பியது பவர் பிளே ஓவர்களில்தான்.
அனுபவமில்லாத இளம் பேட்ஸ்மேன்கள் பவர் பிளேயில் களமிறங்கி csk அணிக்கு பாதகமாக செயல்பட்டுவிட்டனர். ஆகவே ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் போல பவர் பிளேயில் அனுபவம் வாய்ந்த தோனியும் ஜடேஜாவும் களமிறங்குவது, அதே போல பவர் பிளேயில் சரியாக விளையாடாத csk அணியின் இளம் வீரர்களை மிடில் ஆர்டர்களில் பயன்படுத்துவது என csk அணி இப்படி ஒரு திட்டத்தை வகுத்துள்ளது. ஆகவே கண்டிப்பாக இந்த திட்டம் என்பது அடுத்து வரும் போட்டிகளில் csk அணிக்கு கை கொடுக்கும் என்றே எதிர்பார்க்கலாம்.